கடந்த 6 மாதம் வேலை அதிகமாக இருந்ததால் யாருடனும் தொடர்பு கொள்ளவில்லை. சினேகாவும் வீட்டை காலி செய்து விட்டு ஹாஸ்டல் சென்று விட்டாள். அதனால் இப்பொழுது எந்த பெண்ணுடனும் டோட்ட வேலை இல்லை. என் ஆபீஸ் HR சென்ற மாதம் கூப்பிட்டார். ராஜ், நீங்க இந்த வருடம் HR team உடன் கேம்பஸ் இன்டர்வியூக்கு திருச்சி சென்று வருமாறு கூறினார். நானும் சரி என்று சொல்லிவிட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்து விட்டு நானும் மற்றும் 3 ப்ராஜெக்ட் மேனேஜர் 2 HR பெண்கள் அனைவரும் சென்றோம். படித்தது ஒரு மிக பெரிய மற்றும் பழைய காலேஜ். அவர்களே எங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். எங்கள் அனைவருக்கும் தனி தனி அறைகள். அடுத்த 2 நாள்கள் கேம்பஸ் இன்டர்வியூ முடிந்து பைனல் ரவுண்டு 1 to 1. எனக்கு 5 பேர் ஒதுக்கி இருந்தார்கள். அதில் 3 பேர் ஆண்கள், 2 பேர் பெண்கள். ஆண்களை முடித்துவிட்டு அடுத்த பெண்ணை இன்டர்வியூ எடுத்துவிட்டு கடைசியாக வந்த பெண்ணின் பேரு ரோகிணி. ரோகிணி வந்து என் முன்னே உட்கார்ந்து வணக்கம் சொன்னாள். MSc computer science second year. அவளை பற்றி சொல்ல சொன்னேன். அவளும் அழகிய ஆங்கிலத்தில் தன்னை பற்றி சொன்னாள். நான் மேலும் சில கேள்விகள் கேட்டேன். சரியாக 10 நிமிடம் கழித்து எல்லா கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொன்னாள். நன்றாக ப்ரிப்பேர் பண்ணி இருந்தாள். சரி, நான் உங்களை இந்த வேலைக்கு ஏன் எடுக்க வேண்டும் என்று கேட்டேன். சற்றும் தாமதிக்காமல், நான் அழகாக இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்னை செலக்ட் செய்வீர்கள் என்றாள். நான் சிரித்தேன். நான் செலக்ட் செய்யவில்லை என்றால் உங்கள் கம்பெனி ஒரு நல்ல இன்டெலிஜென்ட் ஆளை இழந்து விட்டது என்று விட்டு விடுவேன் என்றாள். நான் சிரித்து கொண்டே அவளை சற்று பார்த்தேன். ஒரு 5 அடி விட சற்று உயரமான, நல்ல வட்டமான முகம், நல்ல சிவப்பு நிறம், உதட்டுக்கு லைட் லிப்ஸ்டிக் போட்டு இருந்தாள். ஒரு 55 கிலோ இருப்பாள் என்று தோன்றியது. நான் அவளை பார்த்தேன். அவளும் அதை பார்த்தாள். சரி, ஆல் the best என்று கூறி அவளிடம் சந்திப்போம் என்று கூறினேன். அவளும் சிரித்து கொண்டே நானும் வெயிட் பண்ணுகிறேன் என்று சொல்லி வெளியே சென்றாள். சிரித்து நேரம் அவளுடைய உருவத்தை கற்பனை செய்து கொண்டே அவளுடைய ரெஸ்யூம் ஐ பார்த்து கொண்டே இருந்தேன். அவளுடைய மொபைல் நம்பர் ஐ நான் பதிவு பண்ணிக்கொண்டேன் என் மொபைலில். பிறகு அனைவரும் சென்னை வந்து விட்டோம். நான் அவளையும் இன்னொரு பையனையும் செலக்ட் பண்ணிருந்தேன். HR மற்ற அனைத்து வேலைகளையும் பார்த்து கொள்வார்கள். 1 மாதம் கழித்து செலக்ட் பண்ணின அனைவரும் கம்பெனி இல் சேர்வதற்கு மெயில் அனுப்பிவிட்டார்கள். HR என்னுடன் புதியவர்களுக்கான அறிமுக செஷன் எடுக்குமாறு கூறிவிட்டார்கள். அப்பொழுது தானெனக்கு அவளின் ஞாபகம் வந்தது. அவளுடைய நம்பர் இல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அவளுடைய காலேஜ் போட்டோ செலஃபி வைத்து இருந்தாள். ஒரு வாரம் கழித்து திங்கள் கிழமை புதியவர்களுக்கு வரவேற்பு மட்டும் கம்பெனி அறிமுக கூட்டம் தொடங்கியது.
HR அனைவருக்கும் கம்பெனி பாலிசி சொல்லிவிட்டு என்னை பேச சொல்லிவிட்டு சென்று விட்டார். பின்னர் நான் ப்ராஜெக்ட் மற்றும் அவர்களை என்ன வேலை என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அவளை தேடினேன். ஆனால் அவள் இல்லை. என்னுடைய செஷன் முடித்துவிட்டு HRஇடம் கேட்டேன், இன்னொரு பெண் வரவில்லையா என்று. அவர் அமாம், அந்த பெண் அடுத்த வாரம் சேர்வதாக கூறி இருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் இன்னொரு முறை தனியாக செஷன் எடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். நானும் சரி என்று கூறினேன். அடுத்த ஒரு வாரத்திற்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த வாரம் வந்தது. அன்று நான் லீவு எடுத்து இருந்தேன். செவ்வாய்க்கிழமை நான் ஆபீஸ் போனேன். அவள் நேற்றே ஜாயின் பண்ணி இருந்தாள். நான் வராததால் மற்ற டீம் உடன் அவளை உட்கார வைத்து இருந்தார்கள். அப்பொழுது HR அவளை கூட்டி வந்து என்னிடம், ராஜ் இவர் உங்களுடைய டீம் இல் ட்ரைனிங் கொடுங்கள் என்று சொல்லி விட்டு அறிமுகம் செய்து விட்டு சென்றார். ஒரு மஞ்சள் நிறத்தில் டிரஸ் அணிந்திருந்தாள். அநேகமா எல்லாரும் பார்த்து இருப்பார்கள். என்னருகே அமர்ந்து சிரித்து கை கொடுத்தாள். ரோகிணி என்றாள். ஞாபகம் இருக்கா என்றாள். ஹோம் இருக்கு. I am Raj என்றே. சிலை என்னருகே அமர்ந்திருந்தது போல நான் அவளை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தேன். அவள் இப்பொழுது ஒரு பிஜியில் தங்கி இருக்கிறாள் என்றும் ஒரு மாதம் கழித்து வீடு எடுக்க வேண்டும் என்றும் சொன்னாள். அதற்கு ஹெல்ப் பண்ண வேண்டும் என்று சொன்னாள். நானும் சரி என்று கூறினேன். ஒரு வாரம் மிக நன்றாக முடித்து அந்த வாரம் அவள் ஊருக்கு போய்விட்டு வருவதாகவும் அடுத்த வாரம் வீடு பார்க்க உதவ வேண்டும் என்றும் சொன்னாள். நானும் சரி என்றேன். அடுத்த வாரம் முடிந்தது. சனிக்கிழமை நான் 2 வீடு இருக்கிறது என்று கூறினேன். என்னை கூட்டிக் கொண்டு போய் காட்டுமாறு சொன்னாள். அன்று சனிக்கிழமை காலையில் அவள் தங்கி இருந்த பிஜிக்கு சென்று அவளை என் புல்லட்டில் ஏற்றிக்கொண்டு நேராக என் அப்பார்ட்மெண்ட்க்கு கூடி சென்றேன். அங்கே 3D plot ஐ காமித்தேன். அவள் நன்றாக இருக்கிறது என்றாள். ஆனால் வாடகை தான் அதிகம், நான் இப்போ தானே ஜாயின் பண்ணி இருக்கிறேன், கொஞ்சம் கம்மி வாடகை நா பரவாயில்லை என்று சொன்னாள். அதற்கு உன் கூட ஜாயின் பண்ணின 2 பேரு கூட்டிக் கொள்ள உனக்கு வாடகை ஷேர் பண்ணிக்கொள் என்றேன். அவளும் சரி நான் அவர்களிடம் கேட்டுச் சொல்கிறேன் என்று சொன்னாள். பிறகு சரி வா என் பிளாட்க்கு போயிட்டு ஒரு காபி குடித்து விட்டு போலாம் என்றேன். அவள் எங்கே இருக்கிறது என்றாள். 5 TH மாடி என்றேன். அவ சிரிச்சுக்கிட்டே சொல்லவே இல்லை, போலாம் வாங்க என்றாள். இருவரும் என் வீட்டிற்கு வந்தோம். வா வீடு சூப்பர் ஆக இருக்கு சார் அப்படினா. சரி உட்காரு நான் காபி போட்டுட்டு வரேன்னு சொன்னேன். அவளும் சரி நானும் வரேன்னு வந்தா. ரெண்டு பெரும் பேசிக்கிட்டே காபி போட்டேன். 2 கப்ல ஊத்திக்கிட்டு அவளுக்கு ஒன்னு கொடுத்தேன். ரெண்டு பேரும் ஹாலுக்கு வந்து சோபால உட்கார்ந்து காபி குடிச்சோம். ராஜ் ரியலி காபி சூப்பர், எங்க வீட்டிலே போடற மாதிரியே இருக்கு. உங்கள கல்யாணம் பண்ணறவங்க கொடுத்து வச்சவங்க. நல்ல சமைப்பீங்களான்னு கேட்டா கொஞ்சம் சுமார்தான் சொன்னேன். சரி எனக்கு லஞ்ச் பண்ணி தரீங்களான்னு கேட்டா ஹோம் பண்ணிட்டா போகுது, என்ன வேணும் உனக்கு, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது பண்ணுங்க என்றாள். சொல்லு நான் வெஜ் பண்ணட்டா என்றேன். ஹெலோ நான் மாமி, அது எல்லாம் சாப்பிடறது இல்லே என்றாள். என்னது மாமியா என்றேன். ஆமாம் என்றாள். நான் பால் சாதம் பண்ணி தர்ட்டா? பால் சாதம் ஆ, அதுலே என்ன ஸ்பெஷல்? பண்ணற சாதம் அது என்றேன். அது எங்கே கிடைக்கும்? கிடைக்கும், ஆனா இப்போ கிடைக்குமான்னு தெரியலே என்றேன். சொல்லுங்க, எங்கே கிடைக்கும் போய் வாங்கிட்டு வரலாம் என்றாள். இங்கேயே இருக்கு, அது கடையில கிடைக்காதுன்னு சொல்லி சிரிச்சேன். அவ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு ஹெலோ என்ன என்றேன். நான் போறேன்னு சொன்ன. ஹெலோ ஜஸ்ட் ஜாலி கு சொன்னேன். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு, அப்போ மாமிக்கு தயிர் சாதம் ஓகேவா என்றேன். பட் அதுக்கும் வேணும் என்றேன். அவ சிரிச்சுக்கிட்டே ஹோம் ரொம்ப தான்னு சொன்னா. இல்ல ரோகிணி, ஜஸ்ட் சும்மா தான், தப்பா எடுத்துக்காதேன்னு சொல்லிட்டு சரி சாம்பார் வைக்கிறேன் சொன்னேன். என்ன சாம்பார்னு கேட்டா. முருகைக்காய் இருக்குன்னு சொன்னேன். ஹெலோ என்ன எல்லாமே இப்படி தானா இருக்குன்னு சொன்னா. ஒரே மீனிங் தான், இப்போதைக்கு எதுவும் கிடைக்காது, அதனால முருகைக்காய் வச்சு ட்ரை பண்ணலாம் என்றேன். ஹெலோ போங்க சார், என்னமோ பண்ணுங்க அப்படின்னுட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். எங்கே இருக்கு? நான் என் ரூம்ல இருக்கிற பாத் ரூம் காமிச்சிட்டு லைட் போட்டு விட்டு கிச்சன் போனேன். பாத்ரூம் இருந்து ரோகிணி கூப்பிட்டா. ராஜ் ஒரு நிமிஷம். நான் என்னாச்சு என்று உள்ளே போனேன். அங்கே அவள் பைப்பை ஓபன் பண்ணறதுக்கு பதிலா ஷோர் ஐ திறந்திட்டா. நான் அங்கேயே வெயிட் பண்ணினேன். ராஜ் இத ட்ரை பண்ணி தர முடியுமா? சரி இரு வாஷிங் மெஷின்ல போட்டு தரேன் சொல்லிட்டு அவளோட டிரஸ் ரெண்டையும் ட்ரியர்ல போட்டு டைம் செட் பண்ணிட்டு வந்தேன். என்ன பார்த்து கோவமா சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டா. சரி 20 நிமிஷம் தான் வெயிட் பண்ணு, இங்கேயே உட்காரு. சரி, இன்னொரு டவல் குடுங்க, தலையும் ஈரமா ஆயிடுச்சுன்னு சொன்னா. நான் இன்னொரு துண்டு எடுத்து கொடுத்தேன். சரி என்று நான் தோட்ட வேலை செய்ய ஆரம்பிச்சேன். கொஞ்ச நாள் கழிச்சு எங்க வீடு பாகத்தில் அவளும் குடி வந்தாள். நாங்கள் நன்றாக தோட்ட வேலை செய்தோம்.